Hey guys, welcome back to my channel. This is O G Red here. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம யாரோட கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா, சங்கர் அப்படின்ற ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, பச்சைக்கால் விலையை எப்போது கட்டலாம், டேட் அண்ட் டைமிங் சொல்லுங்கள். ப்ரோ, இது ரொம்ப சிம்பிள் தான் ப்ரோ. நீங்கள் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கட்டுங்க, அது ஜெயிக்காமலாம் போகாது. ஆனால் ஆப்போசிட்டு நேரத்தை பொறுத்து மட்டும்தான் இது ஜெயிக்குமா தோக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியுமே தவிர, இது இந்த நேரத்தில் கட்டினா எல்லா சேவலையும் ஜெயிச்சிருங்கிற டைமிங்கும் கிடையாது. இல்லை இன்னைக்கு கட்டினா இது எல்லா சேவல்கிட்டேயும் தோக்கும் அப்படின்ற டைமிங்கும் கிடையாது. அதனால் நீங்கள் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் எந்த நாளில் வேணாலும் கட்டுங்க, அது ஜெயிக்காமலாம் போகாது. ஆனால் அது ஆப்போசிட் நேரம் தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்ல முடியும். நீங்கள் பையில் போடுறீங்க அப்படின்னா கணக்கே வேறு, சரிங்களா? ஏன்னா எதிரி யாருன்னே தெரியாமல் வெற்றியை எப்படி நம்மளால் தீர்மானிக்க முடியும்? நிறைய பேர் இப்போ புதுசாக வர்ற பசங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, நம்ம ஊர் பக்கம், அதாவது இந்த கொங்கு மண்டலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த நாமக்கல், கோயம்புத்தூர், திருச்சி சைடு அதிகமாக பை இப்போ காணோம். பட் ஆனால் எனக்கு தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு பழக்கம் வழக்கம் இல்லை. இந்த சேலம் இல்லை கரூர் இந்த சைட்லலாம் இப்போ அதிகம் என்ன மாதிரியான கட்டு இது பண்ணுறானுங்கன்னா, பைக்கட்டு தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஸோ அதில் பெருசாக எதிரியை கண்டுபிடிக்கலாம் முடியாது. பொத்தாம் பொதுவாக இந்த டைமிங்கில் கொண்டு போனால் அதிகப்படியான எதிரிகளை ஜெயிக்கும் அப்படின்னு வேணால் சொல்ல முடியுமே தவிர, இது இந்த டைமிங்கில் கொண்டு போங்க நூறு சதவீதம் வெற்றி அப்படின்னு ஒரு டைமிங் இல்லை, எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி ஒரு டைமிங் சேவக்கட்டிலேயே இல்லை. ஆனால் பெரும்பான்மையான சேவல்களை இது ஜெயிக்கும் அப்படின்றதுக்கான டைமிங் இருக்குதான், சரிங்களா? அதனால் நீங்கள் இன்றைக்கி கட்டலாமா வேணாமான்னு யோசிக்காதீங்க. என்றைக்கு நீங்கள் கட்ட போகிறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ உங்களோட சேவலோட ஃபோட்டோவோட, சரிங்களா, உங்கள் ஃபோட்டோ உங்கள் சேவலோட ஃபோட்டோவோட எனக்கு மே டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லை ஃபோட்டோவை ஷேர் பண்ணுங்கள். நான் அதுக்கு அந்த டேக்கு உண்டான டைமிங்கில் பர்ஃபெக்டாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டான டைமிங்கை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். க சின்ன கட்டாக இருந்தால் ஒரு டைமிங் சொல்கிறேன், இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ரூபாய்க்கு மேலே கட்டுறீங்க, ஒரு லட்சத்துக்கு மேலே கட்டுறமா அளவுக்கு போகுது அப்படின்ற பட்சத்தில் நான் மொதல் பறவை எப்போ பறக்கணும் அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன், சரிங்களா? எனக்கு அதனால் ஒரு இதுவும் இல்லை ப்ரோ. நீ என்னை சார்ந்த ஒருத்தர் என்னால் நல்லா இருக்காருன்னா எனக்கு அது சந்தோஷம்தான்.
சேவை கட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை கட்டுனீங்க அப்படின்னா ஆல் the best. So உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னாலும் என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மெடிசன்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் இந்த மருந்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சஜஷன் வேணும்னாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்லேருந்து நான் அதை பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு எப்போ டைமிங் வேணும் அப்படின்னாலும், அதாவது அன்னைக்கு டே நான் இன்றைக்கி கட்ட போகிறேன், ஸோ டைமிங் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரியான கேள்வி உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக கேளுங்க. நான் அன்னைக்கு உண்டான டைமிங்கை நான் சொல்கிறேன். இதுவே நீங்கள் அடுத்த நாள் கொண்டு போய் அதே டைமிங்கில் கட்டினீங்க அப்படின்னா சேவை மாட்டிக்கும். அதனால் அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இது பண்ணி என்னை இது பண்ணிடாதுங்க. அடுத்த வாரம் கொண்டு போய் அதே நாளில் அதே டைமிங்கில் கட்டினாலும் மாட்டிக்கும். ஓகேங்களா?